இனிய இதயங்களே, திரை ஊடகமும் மக்களின் தாக்கமும் என்கின்ற தலைப்பிலே ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில், இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து கொண்டு திரை ஊடகத்தின் உட்கூறுகளையும் அதனுள் செல்லுகின்ற தாக்கங்களையும் பேசுவதற்காக மெட்ராஸ் இயக்குனர் திரு ரஞ்சித் அவர்களோடு இப்பொழுது நாம் கலந்து உரையாடவிருக்கிறோம். வணக்கங்க. அதாவது இன்றைய திரைச்சூழல் என்பது ஒரு மக்களின் மத்தியிலே ஒரு விதமான பார்வையை இட்டுச் செல்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அதாவது சத்தியத்தை தீர்த்து வைக்கின்ற பிள்ளையாக அல்லது காதலனாக மாற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை அம்சங்களாக இருந்தது. இன்னொரு காலகட்டத்திலே காதல் மட்டுமே மைய கருத்தாக அதுதான் படங்களாகவே இருந்துச்சு. ஆனால் சமீப காலங்களில் ஒரு சமூகத்தை ஒரு இடத்திற்கு இட்டு செல்லுகின்ற ஒரு பார்வையாக இருக்கிறது. சமீபத்தில் ஜீவா என்கின்ற ஒரு படம், அந்த ஜீவா என்கின்ற படத்தில் ஒரு அருமையான காட்சியை வைத்திருப்பார்கள். அந்த விளையாட்டு போட்டியிலே நடைபெறுகின்ற ஒரு குளறுபடிகளை அந்த படத்திலே காட்டியிருப்பார்கள். அதைத் தொடர்ந்து சமகாலத்திலே வந்த படமாக இருக்கின்ற மெட்ராஸ் என்கின்ற திரைப்படம், அந்த திரைப்படத்தை குறித்து பல இடங்களிலே பல ஆய்வுகள் நடந்திருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த படம் வந்து முழுக்க மக்களுடைய பிரச்சனையும், அவங்களுடைய அரசியலும், அவங்களுடைய கொண்டாட்டத்தையும், அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் பேசியிருக்கேன். இது வந்து நிச்சயமாக மக்களிடையே போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால பொது வணிக சந்தையில் இந்த படம் வந்து அதுக்கான வசூலும் அதுக்கான பாராட்டும் எல்லாமே பெற்றிருக்கு. பொது ஆடியன்ஸ் இந்த படம் சொல்கிற அரசியலை புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஓட்டு அரசியல், ஓட்டு வாங்கி ஓட்டு அப்படின்ற விஷயம் வந்து தொடர்ந்து இந்த எளிய மக்களை, இந்த மாதிரி வறுமையில் இருந்த மக்களை, இந்த மாதிரி ஸ்லம் பீப்புளை வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்கள போய் சேர்ந்துருக்கு. இது இல்லாமல் இன்டலெக்சுவலாக இருக்கிறவங்க, இல்லை வந்து இந்த படத்தோட தீவிர அரசியலை புரிஞ்சுக்கிறவங்க இதுக்கான ஆதரவும் இதற்கான எதிர்ப்பும் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க.
அதாவது சென்னை வாழ்விடங்களில் பல இடங்களில் குறிப்பாக சிம்சன் சொல்லலாம். ரெண்டாவது நம்முடைய பெரம்பூர் பகுதியில் சுவர் இருக்கும், அந்த பின்னி மில் சுவர். அந்த பின்னி மில் சுவரில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஒவ்வொரு ஒரு தூணுக்கும் நடுவிலும் வந்து ஒவ்வொருடைய படம் இருந்து கொண்டே இருக்கும். மிக சாதாரணமான விஷயம்தான். நான் சொன்னது போல் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு களங்களை மாற்றி அமைத்து கொண்டிருக்கின்ற இயக்குநர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த படம் தந்திருக்கின்ற விதம் எப்படி நினைக்கிறீங்க நீங்கள்?
முதல் கேள்விக்கு பதில்னா, பொதுவாக வந்து ஓட்டரசியல் இன்றைக்கி என்னவா இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. பொதுவாக எளிய மக்களை இந்த ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் என்னோடய யோசனை இருக்குது. நம்ம அந்த ஓட்டு அரசியலோட அரசியல் தன்மையத்தையும் அந்த வியூகத்தையும் வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா தொடர்ந்து வந்து எனக்கு தெரியும் எங்கள் ஊரில் என்ன மாதிரியான பிரச்சனை நடக்குது, நம்மளை சுற்றி என்ன மாதிரி நடக்குது. நம்ம தொடர்ந்து ஓட்டு போகிற ஒரு ஆட்களாகவும் இருக்கிறோம். ஆனால் அந்த ஓட்டு போகிற ஆட்களாக மட்டுமே தான் நம்ம இருக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்மளை எப்படி இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, நமக்கான அரசியல் தெளிவின்மை அப்படின்றது வந்து தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் அரசியல் நடவடிக்கைகள் கூட வந்து தமிழக அரசியல் நடவடிக்கைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதோட காரணம் பின்னணி நம்ம ஆராய்ஞ்சோம்னா நம்ம அரசியல் அறிவு இல்லாமலையும் அரசியல் தெளிவு இல்லாமையும் நம்ம இருக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம வெறும் வந்து என்னென்னா எமோஷனால் உணர்ச்சி வசப்பட்ட ஆட்களாகவே இருக்கிறோம். நம்ம வந்து யாரோ ஒரு தலைவர் மேலேயும் இல்லை வந்து அவங்களுடைய சொந்த தனிநபர் துதிப்பாடலாகவே இருந்துகிட்ருக்கு நம்முடைய அரசியல் தன்மை அப்படின்றது. கொள்கைகளும் இந்த சில விஷயங்களும் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டு வெறும் வந்து உணர்ச்சி வசப்பட்ட தன்மையிலே இருக்கிறோம். இப்போ அவர் அரெஸ்ட்டுனா நம்ம இறங்கி சண்டை போடுறோம். அவர் என்ன தப்பு செஞ்சார், தப்பு செய்யலை, எதனால் அப்படின்லாம் இங்கே யாருமே எந்த யோசனையும் இல்லை. அப்போ வந்து நம்ம வந்து முழுங்க முழுங்க அதாவது மூளை மழுங்கடிக்கப்பட்ட ஆட்களாகவே இருக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம சொல்லணும். இந்த டைமில் சொல்லி ஆக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சொல்லணும்னு நினச்சோம். ரெண்டாவது என்னென்னா, வடசென்னையை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்றப்போ என்னென்னா, இப்போ வந்து எல்லா இயக்குநர்களும் அவங்க இடம் சார்ந்து ஒரு படைப்புகளை வந்து படைக்கிறப்போ அது கொஞ்சம் பியூரிட்டியோடு இருக்கும். எனக்கு நான் வந்து வடசென்னை அடிப்படையில் வடசென்னை வாசியாக இருக்கிறதுனால நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக ஒன்றா இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு காட்சி எழுதுறேன்னு வச்சிங்களேன், அந்த எழுதுறது வந்து எனக்கு ரொம்ப இயல்பாக மாறுறதுக்கான ஒரு சோர்ஸ் வந்து என்னுடைய லைஃப்லேருந்து நான் எழுதுறதுனால அது ஈஸியாக என்னால் எழுத முடியுது. ஃபஸ்ட்டு இப்போ எங்கள் அம்மா பேசுகிற மாதிரி என்னால் வந்து எழுத முடியும். ஏன்னா எங்கள் அம்மாவோட டைலாக் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா கூட நான் இருந்ததுனால அவங்களுடைய வார்த்தைகளை என்னால் ஈஸியாக எழுத முடியும். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு வீடை பாடுனா அந்த வீடை நான் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்போம், புழங்கியிருப்பனால அந்த வீடோட காட்சி அமைப்பை கரெக்டாக பண்ண முடியும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதுலேருந்து நான் வந்ததுனால முதல்ல நான் இருந்தேன், நான் பழக்கப்பட்ட, நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து முதல்ல நம்ம சொல்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். அப்படி சொல்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் பியூராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. நம்ம எங்கே நம்ம ஏன்னா நம்ம அது கரெக்டாக தப்பான்றதை என்னால் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த வார்த்தையாக இருக்கட்டும், அந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், பேக்ரவுண்டில் இருக்கிற ப்ராப்ஸ்லேருந்து நடந்து போகிற ஆட்கள்லேருந்து தூரத்தில் கத்துற சத்தம் வரைக்கும் என்னால் இது வந்து கரெக்டாக தப்பான்னு என்னால் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். அது வந்து ஒரு படைப்பாளனுக்கான ஒரு இடமா அது வந்து ஈஸியாக நம்மளால் க்ரியேட் பண்ண முடியுன்றத அதனால் வந்து நம்ம வந்து வடசென்னை வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு காரணம் வடசென்னை வாழ்க்கையை வந்து இன்னும் வந்து அழுத்தம் தெளிவாக நம்ம சொல்லணுன்றதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, பொதுவாக தமிழ் சினிமாக்களில் வடசென்னையில் எப்படி பயன்படுத்தியிருக்காங்க, வடசென்னை வாசிகளை எப்படி காட்டியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும்.
ஏன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூனி குறுகி உட்கார்ற சட்டை கூட இல்லாத ஒரு ஆட்களாகவும் அடிமை சமூகமாகவே இது வரைக்கும் எல்லா படங்களும் காட்டியிருக்கு. இதே வந்து சென்னை மாதிரியான படங்கள் பார்த்தீங்கன்னா, சென்னை மாதிரி படங்களில் ஹவுசிங் போர்டு குடியிருப்பு வாசிகளை எப்படி காட்டுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு கொடூர கொலைகாரர்களாகவும், அவங்க வந்து தொடர்ந்து மக்களை வந்து மக்களுக்கும் சட்டத்துக்கும் புறம்பான ஒரு ஆட்களாகவும், அவங்களுக்கான லைஃப் ஸ்டைல் இல்லாத மாதிரியும், அவங்களுக்கான கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகமற்ற மனிதர்களாகவும், அவங்களுக்கு கொடூர கொலை, அவங்களுடைய மொழி வந்து கேலி மொழியாகவும், தொடர்ந்து சென்னை மொழி வந்து எல்லா என்ன சொல்கிறது, எல்லா மாவட்ட மொழிகளைப் போலவும் தான், எல்லாம் வந்து வழக்கு சொல் போலவும் சென்னை மொழியும் அதோட பயங்கர தீவிரத்தன்மையோடு தான் இருக்குது. ஆனால் சென்னை மொழி தொடர்ந்து வந்து ஒரு கேலி மொழியாகவும் இல்லை வந்து ஒரு கேவலமான மொழியாகவும் தொடர்ந்து சொல்கிற இந்த சூழலில் வந்து நம்ம அதுக்கான ரியாக்ட் பண்ணணும்னு நம்ம நினச்சோம். ஏன்னா நான் வசிக்கிற பகுதிகளில் வந்து எத்தனை பேர் கொலைகாரன்னா 2 பேர் இருக்கலாம், மீதி 98% வந்து நார்மலான பீப்புள் தான் அங்கே இருக்காங்க. அப்படின்றப்போ வந்து நம்ம அந்த மக்களை பற்றின அந்த லைஃப்பை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து க்ரைம் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற, ஏன்னா இவங்க விரும்பி க்ரைமை தேர்ந்தெடுக்கிறாங்களா இல்லை க்ரைம் இவங்களை துரத்திட்டு வருதா அப்படின்ற சில விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணணும்னு நினச்சோம். அப்புறம் லைஃபோட உன்னதத்தை காட்டணும்னு நினச்சேன். வாழ்க்கைன்றது எல்லாருக்குமே வந்து பொதுவானது தான். ஏன்னா வந்து ஒரு உயர்ந்த குலத்தில் இருக்கிறவங்க வாழ்கிற வாழ்க்கை தான் வந்து செம சூப்பரான வாழ்க்கை. ஒரு வந்து ரோட்டு ஓரத்துலேயோ இல்லை வந்து வந்து ஒரு குடிசையிலையோ குப்பத்துலேயோ வாழ்கிற வாழ்க்கை வந்து அவ்வளோ கேவலமானது அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் சொல்லிட முடியாது. அதை வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசணும். வாழ்க்கை என்பது எல்லா இடத்துலையும் அவங்களோட வசதிக்கு ஏற்பபடி மாறாது அப்படின்றது வந்து அவங்களுடைய லைஃப் சந்தோஷன்றது மாறாது, சந்தோஷமும் உறவுமுறைகளும் எல்லா இடத்துலையும் ஒன்று தான் அப்படின்றது வந்து நம்ம தெளிவாக சொல்லணும்னு நம்ம நினச்சோம்.
குறிப்பாக இதற்கு முன்னதாக வந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை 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 சார்ந்த வாழ்வியல் தடங்கள், அந்த சூழல்கள் அப்படியெல்லாம் இருந்துச்சு. இதை இன்னைக்கு காட்டியிருக்கிறார். இதிலிருந்து இன்னும் எப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கலாம்? நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த படத்தில் ஏதோ அறிவுஜீவிகளுக்கு மட்டுமே புரியக்கூடிய ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழ்ந்து பார்த்தா தான் ஆஹா இது ஒரு அழகான ஒரு அரசியலை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் ஒரு பார்வையாளனா இந்த படத்தில் வந்து என்ன இப்படி வெட்டுக்குத்து இருக்குதே, ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தெரியலீங்களா?
இல்லை, அப்படி அறிவுஜீவி தன்மைகளுக்காக மட்டுமே நம்ம இதை வந்து ஒர்க் பண்ணல. ஏன்னா வந்து சாதாரண பார்வையாளன் கூட இங்கே இருக்கிற மக்களுடைய நிலைமை புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா வந்து அறிவுஜீவிகளுக்கு அப்பாற்பட்டான சில விமர்சனங்கள் எனக்கு கிடச்சிது. ஆனால் வந்து ஒருத்தன் சொல்கிறான், வட சென்னைனாவே எங்களுக்கு வந்து உள்ளே நுழையத்துக்கு நாங்கள் பயப்படுவோம், அது பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும் எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து வட சென்னை இப்போ இந்த சென்னை படம் பார்த்ததுக்கு, மெட்ராஸ் படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து வட சென்னை வாசிகளை பற்றின வியூ எங்களுக்கு வேறு ஒன்றா இருக்குது. அவங்க பிடிச்சிக்கிறது வந்து அதோட அரசியல் தன்மை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அவசியம் இல்லை. படத்தில் வந்து நம்ம நிறைய கருத்துக்களை முன் வைக்கிறோம். அதில் வந்து ஒன்று வந்து அந்த லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப சந்தோஷமானது, அற்புதமானது, நீங்கள் பார்க்குற வியூ கிடையாதுன்றது வந்து அவங்க எல்லாருக்குமே ரீச் ஆகிருக்கு அப்படின்றது வந்து இதுலேருந்து எனக்கு கிடச்சிது. அப்புறம் நம்ம வந்து வன்முறைகளை வந்து இதில் வந்து வேணும்னு திணிக்கவே இல்லை. வாழ்க்கைன்றது அவங்கள சுற்றி என்னவா இருக்குது, எல்லாமே அதாவது அவன் இது படத்தோட நோக்கமே என்னென்னா, அவங்களோட வாழ்க்கை, அவங்க 25 வயசுக்குள்ளே அந்த பசங்க அவன் லைஃப்பை தொலைச்சிட்றானுங்க அங்கே இருக்கிற பசங்க. ஏன்னா வந்து அங்கே ரெண்டு ஈஸியாக கிடைக்குது. ஒன்று வந்து 19 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே அவன் வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தை அவன் வாழறான். அந்த 25 வயசுக்கு மேலே தாண்டுறவன் என்ன பண்ணுறான்னா, ஏதோ ஒரு முடிவு எடுத்துகிட்டு வேற ஒரு பக்கம் போயிடறான். அவன் வந்து க்ரைமுக்குள்ளே போயிடுறான், இன்னொன்று வந்து லைஃப்பை தேடின்னு போயிடுறான். அப்படி அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அப்போ ரெண்டுமே அவன் பக்கத்துலேயே இருக்குது. வாழ்க்கையும் க்ரைமும் ரொம்ப கிட்ட இருக்குது. அவன் எதை தீர்மானிக்கணுன்றதை அவன் டிசைட் பண்ணுறான்னா, சுற்றி இருக்கிற சமூகம் டிசைட் பண்ணுதா அப்படின்றது தான் வந்து முக்கியம். இது வந்து வன்முறையாக இல்லாமல் இது ஒரு விதமான அடக்குமுறை தான். ஓகேங்களா? அதை தான் வந்து நம்ம இதில் வந்து காட்டியிருக்கோம். சுற்றி இருக்கிற இது வந்து என்னென்னா நேரடி அடக்குமுறை கிடையாது. இது ஒரு மாதிரியான உளவியல் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. பொதுவாக வந்து நீங்கள் வந்து என்னென்னா, ஒரு பறந்து விரிந்த இடத்துல வசிக்கிற ஒரு சமூகத்தை என்ன பண்ணுறான்னா, 10க்கு 10க்கு அளவு இல்லை அடுக்குமாடி கட்டிடம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தர இடத்துல ரொம்ப நெருக்கடியான ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு சமூக கூட்டத்தை வந்து அடைக்கிறான். அதுவே மிகப்பெரிய வன்முறை. அது வந்து நேரடியான வன்முறை கிடையாது, அது வந்து மறைமுக வன்முறை. அப்போ அவ்வளோ நெருக்கடியான ஒரு இடத்துல அவன் வந்து அடைக்கிறான். அவனுடைய ஸ்போர்ட்ஸ் இடம் வந்து அவ்வளோ பெரிய கிரவுண்டை வந்து சின்னதாக சுருக்குறான். அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து பல்வேறுபட்ட ஊரில் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல அடைக்கிறது மூலமாக அவங்களுக்கான பிரச்சனைகள் என்னவா இருக்குது, அவங்களுக்கு வந்து வாட்டர் தண்ணி வந்து சுத்தமான தண்ணி கிடைக்குதா, அவன் கிடைக்கலன்னா அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு வந்து வேலைவாய்ப்பு இருக்குதா, அவ்வளோ பேருக்கான வேலைவாய்ப்பு, அவனுக்கான கல்வி கரெக்டான இருக்குதா, இது எல்லாமே நேரடியாக கிடைக்குதா இல்லையான்னு நம்ம பார்க்குறப்போ இது சார்ந்து இது வந்து யார் உண்டாக்குறது அப்படின்னா வந்து இந்த அரசும் அரசு சம்மந்தப்பட்ட நிறுவனங்களும் தான் இது வந்து நம்ம வந்து இது வந்து திட்டமிட்டே செய்யப்படுற வன்முறையா, இல்லை வந்து இவங்க அப்படி திட்டமிட்டு செய்யப்படாமலேயும் வந்து இந்த சமூகம் வந்து இப்படி தான் இருக்கணும்னு யார் நினைக்கிறது, இந்த கேள்வியெல்லாம் இருக்குதுல்ல. இதை நோக்கி தான் நான் வந்து போகணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மறைமுக வன்முறை தான். அந்த வன்முறைக்கு எதிரான ஒரு தீர்வாக நம்ம எதுவுமே சொல்லிட முடியாது. நம்ம அப்பா அந்த லைஃப்பை நம்ம காட்டணும். ஆனால் இந்த வன்முறை மட்டுமே தான் அங்கே இருக்குன்னு தான் தொடர்ந்து தமிழ் சினிமாக்கள் காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் வன்முறை கூட இது என்னவா வன்முறையாக இருக்குது அப்படின்னா, அடக்குமுறைக்கு எதிரான ஒரு ஆயுதமாக தான் வந்து அடக்குமுறைக்கு எதிராக அதுலேருந்து வெளியே வரணும்னு துடிக்கிற அந்த இடத்துல சுச்சுவேஷனால் சில விஷயங்கள் பாதிக்கப்படுறவனுடைய கடைசி கட்ட விஷயமா தான் அது இருக்குன்னு நான் சொல்ல. அது வரைக்கும் அவன் லைஃப்பில் தான் இருக்கிறான், அது வரைக்கும் அவன் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறான், அவன் தேடி விரும்பி போகிறது கிடையாது அப்படின்றது தான் நம்ம சொல்லியிருக்கோம். டோட்டலாக வந்து சினிமா அப்படின்றது வந்து மக்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு மீடியமாக இருக்குது. நீங்கள் அது வந்து நம்ம முக்கியமாக அதை கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நாடகங்களோ இல்லை வந்து மற்ற விஷயங்களோ வந்து மேடை நாடகங்களோ இது எல்லாமே கொஞ்சம் விலகி போச்சு. சினிமான்றது ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிற ஒரு மீடியமாக இருக்கிறப்போ அந்த மீடியம் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். இது மக்களுக்கான ஊடகமாக இருக்குது. மக்களோட பிரச்சனைகளை பேசுகிறதோ இல்லை வந்து நம்ம நினைக்கிற இஷ்யூஸை பேசுறதுக்கான டிஸ்கஷன் பண்ணுறதுக்கான முக்கியமான மீடியமாக நான் நினைக்கிறேன். மக்கள் வந்து இந்த படத்தை வந்து எப்படி, இந்த படமோ இல்லை எந்த படமும் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றப்போ வந்து என்னென்னா, அவங்களுடைய வாழ்வியல் ரீதியான அனுபவங்களோட எமோஷனல் டச் இருக்கிற படங்களில் உண்மையிலே அவங்க வந்து அதை அக்கறையோட கவனத்தில் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் காதல் மாதிரியான படங்களோ இல்லை இது மாதிரியான ரியலிஸ்டிக் மூவிஸில் வர இஷ்யூஸ் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ரியலாக தான் அதை அணுகுறாங்க. கமர்ஷியல் படங்களை வந்து வெறுமனே வந்து ஒரு படமாகவும் பார்த்துட்டு கைத்தட்டு போகிற அதே கூட்டம் தான் இந்த மாதிரியான படங்களை வந்து வாழ்க்கையின் மாதிரியான படங்களுடைய சீரியஸ் தன்மையை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நம்ம படங்களில் பேசப்படுற வாழ்க்கையிலும் சீரியஸ் தன்மைகளும் அவங்களால புரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து ஒரு லைஃபாக வந்து பேசுகிறாங்க. ஏன்னா வந்து இந்த படத்தில் இருக்கிற அரசியல் தன்மைகளை பேசுகிறத காட்டிலும் இந்த படத்தோட வாழ்க்கையை வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. எனக்கு முக்கியமாக வெறும் சென்னை பகுதிகள் மட்டும் இல்லாமல் மற்ற ஏரியாக்களும் வந்து எனக்கு ஃபோன் வந்து என்னென்னா, இந்த லைஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இது ரொம்ப இவ்வளோ இப்படி தான் இருப்பாங்களா இவங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கொஞ்சம் பார்வையை மாற்றிருக்கு. அப்படின்றதுக்கு வந்து இந்த சினிமா ஊடகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நமக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்ம இப்போ நான் என்னுடைய கருத்துக்களையும் நான் நினைக்கிற சில விஷயங்களையும் மக்கள்கிட்ட நம்ம வந்து இது சம்மந்தமாக பேசணும். ஏன்னா இதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
இப்போது இந்த படம் வந்து ஒரு மாற்று ஊடகத்தை, மாற்று சிந்தனையை உருவாக்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ தொடர்ந்து உங்களுடைய படங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ ரஞ்சித் படம் எடுத்தாருன்னா இப்படி தான் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை காட்டுவீங்களா?
நமக்கு அடையாளம் அப்படின்றது அவசியப்படல. ஆனால் நமக்கான வேலைன்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்குமா ஏதோ ஒரு வேலை இருக்குது, எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. நான் டிசைட் பண்ணியிருக்கேன் இந்த சில வேலைகளை நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது வந்து என்னோடய நோக்கம் இருக்குது. அதில் வந்து எளிய மக்களுடைய அரசியலையும் அவங்களுடைய லைஃப்பையும் கொண்டாட்டத்தையும் பதிவு செய்யணும் அப்படின்றது வந்து என்னுடைய யோசனையாக இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம வந்து போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு கூட வந்து ட்ரைபல் சம்மந்தமாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பழங்குடியின மக்களையும் காடு சம்மந்தமான வாழ்க்கையும் வந்து நம்ம வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்கிறோம். இப்போ அதை நோக்கி நம்ம வந்து போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா வந்து தொடர்ந்து சொல்லப்படுற வாழ்க்கை இது இவங்கெல்லாம் இப்படி தான் வாழ்வாங்க அப்படின்றதோட ரியாலிட்டி தன்மையை நம்ம எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதோட ரியல் தன்மைக்கு வந்து நம்ம வந்து காட்டணும், ப்ரொஜெக்ட் பண்ணணும்,
ஓ, அவருடைய மறுபக்கத்தையா அல்லது அவங்களுடைய உண்மை பக்கத்தையா?
ரியல் காட்டணும். இவங்க தான் மறுபக்கத்தை காட்டுறாங்க, நம்ம மறுபக்கத்தை காட்டணும்னு அவசியம் இல்லை. ரியலை காட்டினாலே போதும்.
அது அதான் இப்போ நம்மளுக்கு தெளிவான பார்வை வேணும்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நான் உங்களுக்கு மறுபக்கத்தை காட்டுறேன் அப்படிங்கிறது எல்லாமே
எல்லாருக்கும் ஒரு பக்கம் தான் இருக்குது. மறுபக்கன்றது வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறதுன்னு நினைக்கிறேன். அந்த உண்மைன்றது வந்து அவங்களோட நின்று பார்க்குறது. இப்போ மாசே துங் வந்து ரொம்ப முக்கியமான 3 விஷயங்களை சொல்கிறாரு. ஒன்று வந்து உன்னுடைய கலை படைப்பு என்பது யாருக்கானதுன்னு கேள்வி கேட்குறாரு. நமது எதிரிகள், அப்புறம் வந்து நமது நேசர்கள், நாம் அப்படின்றார். 3 சொல்கிறார். நாம்ன்றது மக்களோடு சேர்ந்த நாம். நம்ம எதிரிகளுக்கு நீ எதிரிகள், உன்னுடைய எதிரிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நீ பார்த்தோன்னா, எதிரிகள் வந்து உன்னுடைய வசீகரமாகவும் பயங்கரமாகவும் இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் அவங்க கூட போய் சேர்ந்துட முடியாது. அப்போது நீ என்ன பண்ணணும்னா அவனுக்கு சம அளவு பலமாக நீ மாறணுன்றார். அவன்கிட்ட வந்து AK-47 துப்பாக்கி இருந்ததுன்னா அவன் அவ்வளோ சூப்பராக வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் சேர்ந்துடாத, அவனுக்கு எதிராக நீ வந்து ரெடி ஆகு அப்படின்னு சொல்கிறார் எதிரிகள். அப்போ நேசர்களில் வந்து நீ வந்து ரொம்ப முக்கியமாக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறார். உன்னுடைய நேசர்கள் யார் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய நேசர்கள் வந்து உன்னை வந்து பாராட்டுறவனா அப்படின்னா தயவுசெய்து அவனை கூட வச்சுக்காத, உன்னுடைய விமர்சகன் தான் உன்னுடைய நேசகர் சொல்கிறார். உன்னை வந்து கரெக்டாக ஆமாம் விமர்சனம் பண்ணுறவன் நேசகர் சொல்கிறார்.
விமர்சனம் பண்ணணும்.
அப்புறம் உன்னுடைய அடுத்தது வந்து அவர் நாம் சொல்கிறார். நாம் என்பது என்ன? மக்களோடு சேர்ந்த நாம். அப்போ மக்கள் யாருன்னா, நீ வெளியிலேருந்து பார்க்குற ஒருத்தனாக இருக்கிற, உள்ளுக்குள்ளே இருக்க ஒருத்தனாக இருக்கிறான்னு உன்னை கேள்வி கேட்குறாரு. அப்போ நீ மக்களோட நீ இருந்தால் தான் மக்களோட பிரச்சனைகளை பற்றி நீ பேச முடியும். அவர்னா தொழிலாளர்னா தொழிலாளர் சம்மந்தமான பிரச்சனைகளை நீ அட்டன் பண்ணணும், அதுக்குள்ளே போயிட்டு நீ இறங்கி கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும், அதோட பிரச்சனைகளை வந்து நீ வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் மாசத்துங்க வந்து படித்த இளைஞர்களை வந்து மக்களை நோக்கி ஓடுங்கள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. நீ மக்களை நோக்கி போ, மக்களோட பிரச்சனைகளை அவனோட இடத்துலேருந்து சந்தி, நீ மேலே உட்காந்துன்னு அவன் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு எழுதினுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொதுவாக கலைஞர்களுக்கு அவர் சொன்ன அட்வைஸ். அந்த தான் நம்ம வந்து சினிமாக்குள்ளேயும் வந்து கொண்டு வரோம்.
வழக்கமாக வந்து அவரவர்களுடைய குருநாதர்கள், அவரவர்களுடைய குருநாதர்களுடைய அடையாளங்கள் வந்து தெரியும். உங்களுக்கு அது மாதிரி இருந்ததா?
அப்படி எதுவும் இல்லையே. எனக்கு குருநாதன் சொன்னால் ஓவியர் சந்துரு தான் சொல்லுவேன் நான். என்னுடைய கல்லூரி ஓவியர் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் வந்து எனக்கு இந்த ஆர்ட் ஃபார்மையும் இந்த அரசியல் தன்மைகளையும் பற்றி அவர் பேசுகிறதுலேருந்து கேட்டு தான் நம்ம பண்ணோம். அவர் தான் வந்து கலை யாருக்கு, கலை என்ன என்ன, ஒரு நீ பண்ணுற டிராயிங் வந்து நீ ஒரு பெரிய பெயிண்டராக உன்னை யோசிக்கிறியா, இல்லை வந்து அந்த டிராயிங் மக்களுக்கு என்னவா இருக்குது, நீ ஒரு படம் வரைஞ்சிட்டு செம்ம சூப்பர்ன்னுவ, அது சாதாரணமாக அதை பற்றி தெரிஞ்ச ஒருத்தன் மட்டும்லாம் டக்குன்னு கீழ்ச்சி தூர போட்டு போயின்னே இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு பேப்பராக தான் அது இருக்குது அப்படின்றத வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு வந்து சொல்லி புரிய வச்சார்.
வழக்கமாக ஓவியர் சந்துரு வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவர். ஆனால் அவருடைய மாணவர் நீங்கள் வந்து
இல்லை, அவர் தமிழ் தேசியம் பொது தேசியம் பேசுகிறவர் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து மொழி இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா மொழியினால் வந்து நம்ம பிரிஞ்சு கிடந்தாலுமே கூட வந்து ஏதோ ஒரு உணர்வால் நம்ம எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக தான் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக தான் இருக்காங்க. எளிய தொழிலாளர்களோட பிரச்சனை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படின்றப்போ வந்து நம்ம வந்து உழைக்கும் மக்களுக்குமான இவங்களுக்குமான ஒரு அரசியல் தன்மையை வந்து நம்ம பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் சாரும் பேசுவார் எனக்கு தெரிஞ்சு.
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான செய்திகள். ஒரு படத்தில் வந்து எல்லா அடையாளங்களையும் வந்து பதிவு செய்வது என்பது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா அடையாளங்களையும் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. மொழி அடையாளம் சரி, உடல் அடையாளம், உடை அடையாளம், விளையாட்டு அடையாளம், எல்லா அடையாளங்களும் வந்து இந்த சமூகத்துக்கு.
இல்லை, இது என்னென்னா ஒட்டுமொத்தமாக ஒரு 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 இடத்துல வடசென்னை வாசிகளுடைய லைஃப் ஸ்டைலை பதிவு செய்யணும்னு நினச்சோம். ஆனால் முழுசாக அட்டன் பண்ணோம்னா அங்கே இருக்கிற மக்கள் தான் நமக்கு சொல்லணும், இது வந்து கரெக்டாக பண்ணியிருக்கணுமா இல்லையான்றது. ஏன்னா வந்து சில பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப சில பேர் அழுதாங்க.
சில பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அரசியல்வாதிகளால நான் வந்து எவ்வளோ என்னோடய லைஃப் வந்து வேஸ்ட் ஆகிருக்குன்றதை வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
உண்மை. நீங்க சொன்னது போல.
அப்புறம் அந்த ஜானி கேரக்டரை வந்து உண்மையிலேயே வியாசர்பாடியில் ஒரு ஜானி இருக்காராம். எனக்கு தெரியவே தெரியாது. ஜானின்ற பேர்லேயே இருக்கார் போல் அவர்.
ம், ம், ம்.
அவரை நான் சந்திச்சது கூட கிடையாது.
ம்.
அந்த பேர்லேயே வந்து அங்கே ஒருத்தர் இருக்கிறார், வியாசர்பாடியில் வந்து ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்றப்போ வந்து இது மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களால ரிலேட் பண்ணிக்க முடியுது, அந்த எமோஷனை கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
இல்ல நான் அது
அப்புறம் வந்து அவங்களுக்கு எதிராக நான் எந்த கருத்தும் சொல்லலை அப்படின்றதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் சந்தோஷப்படலாமே தவிர முழுசாக அதோட லைஃப்பை வந்து கரெக்டாக பதிவு செஞ்சோம்னா இன்னும் இல்லை. அதுக்கு வந்து நம்ம அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பெரிய ஒர்க் அது. அதை நோக்கி நம்ம போயிட்டு அதுக்குள்ளே டைலூட் ஆனால் மட்டுமே தான் அதோட விஷயத்தை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். இது ஒரு நம்ம எடுத்துக்கொண்ட கதை, அந்த கதைக்கு நியாயமாக நம்மளால் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ அதை ட்ரை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
சரி, நம்ம சொன்னது போல ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு வகையான இடைவெளிகளோடு இந்த தமிழ் திரை உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்துல உங்களிடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ வருகின்ற தலைமுறையினர் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதழியல் மாணவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தான் உங்களோடு இப்போ அளவலாவினார்கள். இப்போது அவர்களுக்கு நீங்கள் என்ன விதமான தகவல்களை தரலாம்?
நான் அதான் சொல்கிறேன், மக்களை நோக்கி நம்ம போகணுன்னு சொல்கிறேன். அதான் நம்ம மக்கள் நம்ம வேறு கிடையாது. மக்களோடு நம்ம இருக்கிறப்போ தான் அந்த பிரச்சனையை பற்றி நமக்கு தெரியும், அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கேருந்து நம்ம சொல்கிற எல்லா விஷயங்களும் அதோடு சேர்ந்து தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பொதுவாக வந்து நான் கூட அந்த ஏன்னா நான் எழுதுகிற வார்த்தைகள் எல்லாமே அங்கேருந்து வந்தது தான். நான் வேடிக்கை பார்த்தா அது கிடச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம அதுக்குள்ளே இருக்கிறப்போ இன்னும் நம்ம கரெக்டான ஆளாக இருக்கலாம்னு தோணுது.
அதாவது மக்களிடமிருந்து பெறப்பட்ட கலையை மக்களிடமே தர வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பேரறிஞர்களும் தருகின்ற ஒரு தகவலாக அமைந்திருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் மக்களிடமிருந்து பெறப்பட்ட கலை, அவர்களின் உடல் மொழி, அவருடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் எடுத்து அவர்களுக்கே வழங்கி ஒரு புதிய ஊடகத்தை, ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு தடத்தை ஏற்படுத்தியிருக்கிற திரு ரஞ்சித் இயக்குனர் அவர்களுக்கு வெரிதாஸ் வானொலியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகை தந்து பல தகவல்களை தந்திருக்கிறார். அவர்களுக்கு மீண்டுமாய் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம்.
நன்றி.